வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். கர்மா சீரியஸ். அதில் நாம் ஏற்கனவே சூரியன், சந்திரன் மற்றும் செவ்வாய் கர்மாவை பார்த்திருக்கிறோம். அடுத்தது புதன் கர்மா. மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்க. அதில் முதல்ல சொல்லப்பட்ட சூரியன், சந்திரன் மற்றும் செவ்வாய்க்கு நான்கு நட்சத்திரங்கள் வரும். இப்போ முன்னாங்க பன்னெண்டு நட்சத்திரம் போக மீதி பதினைந்து நட்சத்திரங்கள் இருக்கிறது. இதில் கேதுவுக்கு கர்மா இல்லை. ஏன்னா கேது வந்து தலையற்றவர், யோசிக்க தெரியாதவர், தலையற்றவர் என்று பெயர். மூளை இருந்தால் தலை இருந்தால் தான் யோசிச்சு ஏதாவது என்ன பண்ணிடுவான், நல்லது கெட்டது பண்ணிடுவான். அவர் எதுவும் நல்லதும் பண்ண முடியாது, கெட்டதும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி ஒரு தலையற்ற சூழ்நிலை காரணமாக எந்த கர்மாவும் இல்லாதவராக கேது அறியப்படுகிறார். அதுபோக மீதி ஐந்து கிரகங்களுக்கு மொத்தம் எட்டு கிரகம்தான் கேதுவை தவிர்த்து பார்க்கும்போது. அப்போ முதல் மூணு கிரகங்களுக்கு நாலு கிரக நாலு நட்சத்திரங்கள் வந்துடுது. பன்னிரெண்டு போக மீதி ஐந்து நட்சத்திரங்கள், ஐந்து கிரகங்களுக்கு ஆளுக்கு மூணு நட்சத்திரம் தான் வரும். மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரம் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. அப்படி பார்க்கும்போது புதனுக்கு ரோகிணி, உத்திரம், பூராடம் இந்த மூணு நட்சத்திரங்கள் புதனுடைய கர்மாவிலே சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. புதன் என்கிற காரகத்துக்கு உங்களுக்கு தெரியும் என்னென்ன உறவு முறைகளில் தாய்மாமனை குறிக்கும், இளைய சகோதர வர்க்கத்தை குறிக்கும். அதான் நம்மளோட இளையவங்க யாராக இருந்தாலும் நட்பு வட்டாரத்தையும் குறிக்கும். ஃப்ரெண்ட்ஷிப்புன்ற என்ன, தோள் கொடுப்பான் தோழன். மூணாம் பாவத்துக்கு புதன் ஆதிபத்தியம். காலிமனை என்று சொல்லப்பட்டது. அதாவது அந்த ஒரு விவசாய நிலத்தையோ ஒரு பயன்படுத்தாத ஒரு நிலத்தையோ அங்கங்கே முட்டுக்கல் வச்சு சக்குபந்தி பிரிக்கிறாங்க இல்லையா, அளவீடுகள் டேப் பிடிச்சி அளந்துட்டாங்கன்னாவே அங்கே அளவீடு வந்துடுது, புதன் வந்துடுவார். கல் நட்டு நம்பர் எழுதிடுவாங்க. ஸோ அது வந்து புதனுக்கு கீழே அந்த மனைகள் என்று சொல்லப்பட்ட விஷயங்கள் புதனுக்கு கீழே வந்து விடுகிறது. நிலமாக இருக்கும்போது அது செவ்வாய் அதனுடைய காரகம். வீடாக கட்டி மாளிகையாக வரும்போது சுக்கிரனுடைய காரகமாக வந்து விடுகிறது. ஸோ இப்போ காளிமனை என்று சொல்லப்பட்டது புதனுடைய காரகம். மாமன் உறவுகள், இளைய சகோதர உறவுகள் எல்லாம் வந்து விடுகிறது. தொழில்களில் நிறையா இருக்குங்க. பேங்கிங் செக்டார் இருக்குது, எல்லா கமிஷன் ஏஜென்ட் எல்லாமே அதில் வந்துடுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இந்த புதனுக்கு சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ குறிப்பாக இந்த காரக உறவுகளுக்கு நாம் செய்யக்கூடிய நல்லது கெட்டதுகள் மாமனுக்கு மாமன் வகையிலே, நற்காரியங்களை செய்து மாமனுடைய நல்ல ஒரு மதிப்பை பெற்று, அதேபோல் புதன் வந்து வியாபாரிகளையும் சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து புதனுடைய காரகத்துக்கு எல்லாமே நாம் நல்லது செய்திருக்கிற பட்சத்திலே புதன் நற்கர்மாவை நமக்கு வெளிப்படுத்தி காட்டுவார். பாவகர்மா என்பது, தீய கர்மா என்பது இவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய துரோகத்தை குறிக்கிறது. யாராவது நம்பிக்கை வார்த்தை சொல்லி மோசம் பண்ணிட்டால் அது வந்து நமக்கு என்னவா மாறுங்க, தீய கர்மாவாக மாறிவிடும். ஸோ முதல்ல நம்ம இந்த ரோகிணி நட்சத்திரத்தை பார்க்கலாம். காலபுருஷனுடைய இந்த இரண்டாவது வீட்டிலே, தனஸ்தானம் என்று சொல்லப்பட்ட இரண்டாவது வீட்டிலே ரோகிணி நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம். கிருஷ்ண பரமாத்மா இதிலே அவதாரம் செய்திருக்கிறார். ஸோ புதன் என்று வரும்போதே தாய்மாமனுக்கு வந்து கிருஷ்ணா கிருஷ்ணர் பிறந்ததே தாய்மாமனை அழிப்பதற்காகத்தான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ஆ
ஸோ இந்த விஷயங்கள்
சாமி
நாம் சொல்லி கொண்டிருப்பது
சாமி.
புதனுடைய கர்மா என்று சொல்லும்போது கிருஷ்ணர் அதுக்காகத்தான் வந்து கம்சனை அழிப்பதற்காகத்தான் பிறந்தார் என்பது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அங்கே அந்த இது கோயின்சிடன்ஸ் கிடையாதுங்க, இதுதான் வந்து உண்மை. ஆக புதன் கர்மா என்று தாய்மாமன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கொடி சுற்றி போடக்கூடாத குழந்தைங்க தாய்மாமனுக்கு ஆகாது என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஸோ அதெல்லாமே வந்து ஒரு வகையிலே இந்த ரோகிணியோடு தொடர்பு உடையதாகத்தான் இருக்கிறது. ரோகிணியில் பிறந்தவர்கள் பார்த்திங்கன்னா முக்கால்வாசி ஒரு இந்த கிருஷ்ணனுடைய தன்மையை கொண்டவர்களாக இருப்பார், தூதுவர்களாக இருப்பாங்க, நல்ல லீடராக இருப்பாங்க. தனியாக போய் சாதிக்கக்கூடிய ஒரு, அதாவது ரோகிணிங்கிறது நாகம், பாம்பு என்றால் பழைய நடுங்குன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு தனிப்பட்ட முறையிலே ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி, அடுத்தவங்களுக்கு ப்ரீச்சிங்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க வந்து மற்றவங்களுக்கு வந்து நல்லதுகளை கீதா உபதேசம் என்று கிருஷ்ணர் பண்ணார் இல்லையா, அந்த மாதிரி மற்றவர்களை வழிநடத்தக்கூடியவர்களாக. ஸோ இந்த மாதிரி எல்லாம் அந்த விஷயங்கள் அங்கே இருக்கிறது. அது இரண்டாம் பாவம் என்பது தனப்பிராப்தி என்பது வியாபாரம் போன்ற விஷயங்கள் எல்லாம் நல்ல வளர்ச்சி. புதன் வந்து பாசிட்டிவ் கர்மாக இருக்கும்போது, லக்னத்திற்கு மறையாமல் இருக்கும்போது நல்ல ஒரு வியாபார ரீதியான வளர்ச்சிகளை சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து பாசிட்டிவிட்டியாக வந்துடும். நெகட்டிவ் கர்மா வரும்போது இது எல்லாமே நமக்கு அடி வாங்கும். கண்டிப்பாக இந்த விஷயத்துலெல்லாம் நாம் மறந்து போய் நம் பிரச்சனைக்கு உண்டான ஒரு விஷயங்களை போய் நாங்கள் போய் மாட்டிக்கிட்டு அதனால் துன்பப்படக்கூடியதெல்லாம் பார்க்கலாம். நிறைய வந்து அந்த மாதிரி ஒரு காரியத்தை நான் பார்த்துக்கிறேன்னு போய் அதில் மாட்டிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நெகட்டிவ் கர்மாவிலே வருகிறது. பொதுவாக புதன் கர்மா என்பது புதனுக்கு வந்து நம்ம இன்னொரு காரகத்துவம் மெயினாக சொல்லணும். அது வந்து காதல் கிரகம், இளமை கிரகம் என்று சொல்லப்பட்டது. அதனால் காதல் வலையிலே விழுபவர்கள் வந்து இந்த புதன் கர்மாவிலே கிரகங்கள் இருப்பதை நாம் கண்ட அந்த வந்து லக்ன புள்ளி ஆகட்டும், சந்திரன் ஆகட்டும், இல்லை வந்து லக்னாதிபதி ஆகட்டும், இல்லை தசாபுத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் ஆகட்டும், ஏதாவது ஒன்று போய் எங்கே இருக்குங்க, ரோகிணி, உத்தரம் அல்லது பூராடத்திலே போய் இருக்கிறதை நாம் வந்து தாராளமாக பார்க்கலாம். ஸோ இது ஒரு காதல் என்கிற அமைப்பு அங்கே ஒரு புதனுடைய கர்மாவிலே அங்கே வந்து விடுகிறது. புதனுடைய நட்சத்திரங்கள் அவ்வளோ சிறப்பாக இல்லைன்னா கூட புதனுடைய கர்மா வந்து கண்டிப்பாக என்ன பண்ணிடுதுங்க, காதல் வயப்பட வச்சிருதுங்க. அது ஒரு விஷயம் அங்கே இருக்குது. ஸோ அதனால் காதலிக்கு செய்யப்பட்ட அந்த காதல் வார்த்தைகளை சொல்லி ஏமாற்றுவது எல்லாமே வந்து புதனுடைய தீய கர்மாவிலே வந்துடுது. நல்ல வார்த்தைகளை சொல்லி நல்ல விதமாக கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தி எல்லாம் பண்ணும்போது அதனுடைய பாசிட்டிவ் கர்மா வரும். அதான் இந்த ஜென்மத்திலே அதனால் ஏற்படக்கூடிய சந்தோஷங்களை ஜாதகர் கண்டிப்பாக அனுபவிப்பார். ஸோ காதல் சக்ஸஸ் ஆகிறது, அது வழியாக நல்ல ஒரு குடும்பம் அமைஞ்சு பிள்ளை குட்டிகளும் சந்தோஷமாக வாழக்கூடிய அமைப்புகளை புதனுடைய கர்மா சுட் நற்கர்மா சுட்டி காட்டுகிறது. அடுத்தது வந்து ரோகிணிக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உத்தரம். உத்தரம் காலபுருஷம் அஞ்சுலேயும் இருக்குது, ஆறுலேயும் இருக்குது. அது உடைபட்ட நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரமாக இருக்கிறது. அதனால் உத்தரத்தில் பார்த்திங்கன்னா நிறைய இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உத்தரத்தில் இருக்குங்க. அது அதுவும் ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் வியாபாரம், வேலை, உத்தியோகம் போன்ற விஷயங்கள் எல்லாமே அந்த புதனுடைய அந்த பேங்க் சம்மந்தப்பட்ட வேலை. ஏன்னா ஆறாம் பாவம் என்பது அடிமை தொழில் என்று குறிப்பிட குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதனால் ஆறாம் பாவம் என்பது நீங்கள் அரசாங்க வேலையிலே இருந்தாலும் சம்பளத்திற்கு போகக்கூடிய ஒரு அந்த மாதமான அக்கௌண்ட்டில் பணம் வந்துடுது, சம்பளம் அப்படிங்கிற விஷயங்கள். அதில் வந்து நல்ல ஒரு விஷயத்தை முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது இந்த உத்தர நட்சத்திரம் என்பது. அதனால் அந்த விஷயங்களிலே பாசிட்டிவ் கர்மா இருக்கும்போது இவங்க என்ன ஆயிடுறாங்கங்க, நல்ல கம்பெனிஸில் நல்ல வேலைகள் இருக்காங்க, பேங்கிங் செக்டாரில் இருக்காங்க. ஸோ நிறைய இந்த மாதிரி கணக்கு வழக்குகள், அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இது எல்லாமே வந்து புதனுடைய கர்மாவாக வந்துவிடுகிறது உத்தர நட்சத்திரம். அடுத்தது பூராடம், காலபுருஷம் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறது. பூராடத்தில் கிரகம் இருந்தமால அந்த மாதிரி ஒரு காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய வருது. அதில் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போது இந்த எக்ஸ்கர்ஷனு இந்த மாதிரி அங்கங்கே போயிட்டு வர்றது, அந்த மாதிரி வெளியில் ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகளும் சேர்ந்து வெளியே போகிறாங்க இல்லையா, இண்டஸ்ட்ரியல் விசிட்டு அது இதெல்லாம் போகிறாங்க. அப்படி போயிட்டு வரும்போது காதல் வயப்படுவது இந்த பூராட நட்சத்திரத்தோடு, ஏன்னா அது ட்ராவலை குறிக்கிறதால காலபுருஷம் ஒன்பதாம் பாவம், அதிலே வந்து பிரச்சனைகள் உருவாகிறது. அந்த மாதிரி அதில் வந்து காதல் வயப்பட்டு அது நற்கர்மாவாக இருந்தால் சக்ஸஸ் ஆகிறதும், தீய கர்மாவாக இருந்தால் அதனால் வந்து பின்விளைவுகள் வந்து மோசமான விளைவுகளை அனுபவிக்கக்கூடியதாக இருக்கிறது. பொதுவாகவே பூராடம் நூலாடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பூராடத்திலிருந்து ஒரு கிரகம் திசாபுத்தி நடத்தும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் பொருத்தம் போட்டு ஜாக்கிரதையாக தான் எல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இந்த புதனுடைய கர்மாவிலே ப்ளஸ் மைனஸ் என்று சொல்லப்பட்ட விஷயங்களை நான் முடிந்தளவு இதில் நான் சொல்லியிருக்கேன். இதில் நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் வந்து விருப்பப்பட்டவர்கள் வகுப்பிலே சேர்ந்து இதை வந்து தெரிந்து கொள்ளலாம். மேற்கொண்டு அடுத்த ஒரு கர்மாவிலே அடுத்த ஒரு வீடியோவிலே சந்திக்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.